அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வீக்கெண்டில் நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக ரொம்பவே சூப்பரான ஒரு 45 சென்ட் தென்னந்தோப்பு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா முள்ளுப்பாடி கேட்டுங்க. முள்ளுப்பாடி கேட்லேருந்து ஈஸ்ட் சைடு ஒரு 4 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. தடம் வழி பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் மட்டும் பொதுத்தடம் வரும். பொதுத்தடம்னாலும் இந்த தடம் வந்து கண்டினியூட்டி தடம்ங்க. ஒரு தார் ரோட்லேருந்து இன்னொரு தார் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ தடம் வழி எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. அது போக பக்கத்தில் ஃபுல்லாக சரிங்களா 4 சைடும் வீடு இருக்குது. நீங்கள் வீடு கட்டி இங்கேயே ஸ்டே பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே நீட்டான ஒரு பூமி, ஸ்கொயர் டைப்பான பூமி. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 100 to 150 அடி வருங்க. ரொம்பவே நல்ல ப்ராப்பர்ட்டி. வாட்டர் சோர்ஸுக்கு இந்த ஏரியா ப்ராப்ளமே கிடையாதுங்க. உங்களுக்கு பாருங்கள் இந்த தடம் வாட்டர் சோர்ஸை பற்றி இந்த ஏரியாவில் ப்ராப்ளமே கிடையாது. பிஏபி வாட்டர் சோர்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த லேண்டுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியமும் அவைலபிளாக இருக்குங்க. இந்த கிணத்துலேருந்து தான் நம்மளுக்கு இந்த காட்டுக்கு பாத்தியம் பக்கத்துலேயே கிணறு இருக்குது. ஸோ இந்த லேண்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமாக கால் பண்ணுங்கள்.